நீண்ட நாட்களாக உன்னை சுற்றி நிற்கும் ஒரு அமைதி இருக்கின்றது. அந்த அமைதி வெளிப்படையாக உன்னை மூடி வைக்கின்றது. ஆனாலும் அந்த அமைதியினுள்ளே ஒரு குரல் கேட்கின்றது, ஒரு உணர்வு தெரிகின்றது. இன்னும் சற்று நேரத்தில் நீ முகம் மலர்வாய் என்று ஒரு நம்பிக்கையை அது விதைக்கின்றது. முகம் மலர்வதற்கான தருணம் திடீரென வருகின்றது. அதற்காக நாம் வாழ்நாள் எல்லாம் போராடி இருந்தாலும் அது நடைபெறும் நேரம் இறைவனுடைய கருணை தீர்மானிக்கப்படுகின்ற தருணம் இன்று உன்னை நோக்கி வருகின்றது என்று இப்பொழுது உனக்காக நான் வாக்கு கொடுக்கின்றேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. கண்களில் கண்ணீர் வந்த நேரத்தில் முருகன் நான் வருகின்றேன். மனம் பதறிய நேரத்தில் முருகன் என்னுடைய சக்தியை முத்திரையாக உன்னுள் பதிக்கின்றேன். உன்னுடைய விருப்பம் நிறைவேறக்கூடிய அந்த தருணத்தை எதிர்பார்த்து பல காலமாக நீ தவம் இருந்த உனக்கு இப்பொழுது அதற்கான பதில் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது என்று தெரிவிக்கின்றேன். முகம் மலர்வதற்கான சக்தி எங்கே இருந்து வருகின்றது? வாழ்க்கையில் பல நேரங்களில் நான் சந்தோஷமாக இருக்க விரும்புகின்றோம். ஆனால் எதிர்பார்ப்பு, வெற்றியின்மை, உறவுகளின் பாசம் இன்மை, நம்பிக்கையின் தோல்வி இவை அனைத்தும் முகத்தை சோகமடைய வைத்து விடுகின்றதல்லவா? ஆனால் ஒரு உண்மையான மகிழ்ச்சியை பெற அவனது முகம் மட்டுமல்ல, உள்ளமும் சேர்ந்தே மலர வேண்டும். என்னுடைய அருள் அதை செய்ய வைக்கும். அது ஒரு ஒளி. அது வரும் நேரத்தில் உன் முகத்தில் ஏற்படக்கூடிய தனித்துவமான சிரிப்பு உன்னுடைய வலிகளை மறக்க வைக்கக்கூடியது, உன்னுடைய வருங்காலத்தின் மீது நம்பிக்கையை வைக்கக்கூடியது, உன்னிடம் இருந்த பயத்தை அகற்றக்கூடியது, உறுதி இல்லாமையை போக்கக்கூடியது, நொடி நேரத்தில் அனைத்தையும் செய்யக்கூடிய சக்தியை வாய்ந்தது. உனக்காக நான் பல நாட்களாக பார்த்து கொண்டிருக்கின்றேன். உன் கண்களில் வரும் அந்த மெலிந்த துளிகள், உன் உள்ளத்தில் எழக்கூடிய அந்த ஏக்கத்தின் துளிகள், உன் நெஞ்சில் நிறைந்த வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் கேட்டேன். இன்று அந்த கோரிக்கைகளுக்கு முடிவு வரப்போகின்றது. இந்த வாக்கை நம்புகிறவனுக்கு அது நடக்கும். பொய்யான உலகத்தில் பலரும் பொய் வாக்குகளை வழங்குகின்றார்கள். ஆனால் கடவுள் சொன்னால் அது நிச்சயம் நனவாகும். இப்பொழுது உன் விருப்பம் நிறைவேறும் நேரம். உன் வாழ்வில் நீ விரும்பிய ஒன்று இருக்கின்றது. உன்னுடைய ஆசை அது, உன்னுடைய கனவு அது, உன்னுடைய பாசத்தின் நெருக்கம் அது, ஒரு வேலை வாய்ப்பு அது, ஒரு வாழ்க்கை துணையை பற்றியது அது, மன அமைதியை பற்றியது அது. இப்படி எதுவாக இருந்தாலும் உனக்கு புறப்படுவதற்கான நேரம் இன்றுதான். இந்த தருணம் நீ இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த நொடியிலேயே உன் வாழ்க்கையின் கஷ்டங்கள் எல்லாம் மாற்றத்தை பெறும்.
இஷ்டப்பட்டதை நீ அனுபவிக்கக்கூடிய காலம் கூடி வந்திருக்கின்றது. முகம் மலர மனது மலர வேண்டும். மனது மலர நம்பிக்கை மலர வேண்டும். நம்பிக்கை மலர கடவுளை நம்பும் முழு ஒப்புதலும் உனக்குள் வேண்டும். நீ என் மீது ஒரு நிமிடமாவது முழு நம்பிக்கையோடு உன் கண்களை மூடுகின்றாய் என்றால் நான் உன் கண்களை பிரகாசிக்கக்கூடிய ஒளியை உனக்கு தருவேன். அந்த ஒளி மனதை மாற்றும், கண்களில் சிரிப்பை தரும், அருள் வழியில் நடப்பதை உனக்கு எளிமையாக்கும், அற்புதங்களை உன் வாழ்வில் உருவாக்கச் செய்யும். உன் விருப்பம் எதுவாக இருந்தாலும் அது நனவாகும் முன் அது நம்பிக்கையில்தான் பிறப்பெடுக்க வேண்டும். உண்மை நம்பிக்கை யாரிடமும் பகிரப்படாத கனவாக இருக்க வேண்டும். இறைவனிடம் பகிரப்பட்ட நம்பிக்கையாக அது இருக்க வேண்டும். பிரார்த்தனை செய். இந்த முருகனிடம் மனமாற முறையிடு. தினமும் ஒரு நிமிடமாவது இந்த முருகனை நோக்கு. அது பஜனையாக இருந்தாலும் சரி, மௌன தியானமாக இருந்தாலும் சரி, என் படத்தின் முன்பு என்னோடு பேசுவதாக இருந்தாலும் சரி, முருகா இன்று எனக்கு நம்பிக்கையை கொடு என்று கூறு. அந்த ஒரு நிமிடம் உன்னுடைய உள்ளத்தை அது குளிர வைக்கும், உன் பதட்டங்களை அது குறைக்கும், உன் மனதில் விழுந்திருக்கும் நெருப்பை அது அணைக்கும். விருப்பத்தை மனதின் ஆழத்தில் மட்டும் வைத்து விடாதே, அதை எழுதியும் வைத்துக்கொள். அது வேலையாக இருந்தாலும், உறவாக இருந்தாலும், அமைதியாக இருந்தாலும் என்னிடம் வந்து முறையிடு. உன் விருப்பத்தின் மீது உன் வரம் விழட்டும், உன் ஆசையின் மீது என்னுடைய அருள் விரியட்டும். மாற்றத்தை உருவாக்கக்கூடிய பக்தியின் வேலை இது, உண்மை இது. நான் தந்த உத்தரவை பலர் ரசித்திருக்கின்றார்கள். நான் சொன்ன வாக்கு 1000 தடைகளை தாண்டியும் நனவாகி இருக்கின்றது. வேலையை இழந்த பின் முருகனை நோக்கி பஜனை செய்த நபர் 48 மணி நேரத்திலேயே வேலை வாய்ப்பை பெற்றிருக்கின்றார். கணவனும் மனைவியும் பிரிந்த நிலையிலிருந்த பெண் சுப்பிரமணியனுடைய பரிபூரண அருள் எனக்கு கிடைத்து விட்டது என்று 108 முறை என் முன் அமர்ந்து சொன்ன பின் அவர்களுக்குள் சமாதானம் ஏற்பட்டு சேர்ந்தும் இருக்கின்றனர். பிள்ளை இல்லாத குறையாக 12 வருடங்களாக காத்திருந்த தம்பதிக்கு இந்த சுவாமிநாதனுடைய வழிபாடு 2 மாதங்களில் குழந்தையை கிடைக்க செய்தது. பொறுமை என்பது பக்தியின் பெரும் சக்தி. மனிதன் விருப்பப்பட வேண்டும், ஆனால் அது நிறைவேற வேண்டுமானால் அவன் நேரத்தை தாழ்த்தாமல் நம்பிக்கை நிலை நிறுத்த வேண்டும். நீ பொறுமையோடு காத்திருந்தால் உனக்கென உருவான அதிசயம் விரைவில் உன் வாழ்வில் நிகழும். முருகன் கொடுக்கக்கூடிய அருள் பொறுமை என்கின்ற மலரில் மலர்கின்றது. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு. அது இந்த முருகனுடைய அருளால் வெளிப்படும். மனித வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் பல. பணத்தட்டுப்பாடு, குடும்ப சச்சரவு, மன அழுத்தம், வேலையில் பிரச்சனை, ஒரு சிலரினுடைய பாச குறைபாடு, உறவுகளில் மோதல் அனைத்து முகத்தை மங்கச் செய்து வருத்தமடைய செய்கிறது. ஆனால் இவை தீரும் முன் முகம் மலராது என்று நினைத்து விடாதே. முகம் மலர முதலில் நம்பிக்கை மலர வேண்டும். தீர்வு உண்டாகும். ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை தினமும் 108 முறை பாராயணம் செய்தால் பணச்சிக்கல் வெகு சீக்கிரத்தில் தீரும். பணத்தில் பின்னால் ஓடும் வாழ்க்கை இறைவனை நோக்கினால் பணம் தானாகவே வரும். உறவு பிரச்சனைகளுக்கு வள்ளி தெய்வானையின் அருள் மிகவும் முக்கியம். முருகனின் சக்திகள் வள்ளி தெய்வானை அவர்கள் மன ஒற்றுமையை உருவாக்குபவர்கள். தினமும் வள்ளி கபில ஸ்துதி பாராயணம் செய்தால் பிரிந்தவர்கள் கூடும் நிலை ஏற்படும், உறவுகள் இணையும் நிலை ஏற்படும். மன அழுத்தம், ஏக்கம், தனிமை இவை எல்லாம் மாற வேண்டும். முருகனை மனமாற நினைத்து வணங்கினால் என்னுடைய சக்தி மனதுடன் பேசி அனைத்து நல்லதையும் உடனே செய்து தரும். சுப்பிரமணிய அஷ்டோத்திரத்தை தினமும் பாடினால் வேலை வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும். வெற்றியுடன் கூடிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதை முடித்ததும் மனதிற்குள் ஓம் குக நம என்று 11 முறை சொல்லி சிரித்துவிடு. உன் வாழ்க்கையில் ஏராளமான நன்மைகள் வந்து குவியும். எதிர்ப்புகள் குறையும். வேல்வேல் முருகா என்று வேல் மந்திரத்தை நீ சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில் இருந்த எதிர்ப்புகள் எல்லாம் குறைந்துவிடும். வேல்வேல் வெற்றிவேல் என்ற மந்திரத்தை 21 முறை கூறு. உனக்குள் இருந்த அச்சத்தை அது குறைத்து நம்பிக்கையை உயர்த்தும். ஓம் முருகா என்பது சிவனிடமிருந்து பிறந்த ஒளி. அதனால் சிவபெருமான் நீராடும் காலத்தில் முருகனை வணங்கி என் வாழ்க்கையில் குழப்பம் நீக்கவும் தெளிவை வழங்கவும் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டு. உன்னுடைய எதிர்காலம் நல்ல வளத்தோடு விளங்கும். உன் கண்ணீர் எல்லாம் புன்னகையாக மாறும் நேரம். உன் வாழ்க்கை இந்த முருகனுடைய அருளால் மாற்றத்தை பெறும். நல்லது நடக்கும்.